வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். மாசிலாமணிநாதர் கோயில் மயிலாடுதுறை மாவட்டத்துல தரங்கம்பாடியில சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதுதான் மாசிலாமணிநாதர் கோயில். வங்காள விரிகுடாவின் கரையில் அமைஞ்சிருக்கு. இப்போ பங்களான்னு சொல்ற பிரிட்டிஷ் கலெக்டரின் பங்களாவுக்கு எதிரில் அமைஞ்சுள்ள இந்த கோயிலை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். தரங்கம்னா அலை என்றும் பாடினா வீடு என்றும் அர்த்தம். இந்த இடம் கடற்கரை ஓரத்துல அமைஞ்சிருக்கிறதுனால அலைகளின் வீடு, அதாவது தரங்கம்பாடின்னு அழைக்கப்படுது. ஒரு காலத்துல இந்த இடம் சடங்கன்பாடினும் அழைக்கப்பட்டது. சடங்கன்னா சிவன்னு அர்த்தம். கடற்கரை ஓரத்துல அமைந்துள்ள இந்த கோயில் கிபி 1305ஆம் ஆண்டுல தான் கட்டப்பட்டது. பாண்டிய மன்னன் மாறவர்மன் குலசேகர பாண்டியனால கட்டப்பட்ட கோயில்கள்ல உள்ள கல்வெட்டுகள்ல இது சொல்லப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் நாயக்க மன்னரான அச்சுதப்ப நாயக்கருக்கு சொந்தமான கிபி 1614ஆம் ஆண்டை சேர்ந்த முடிக்கப்படாத கல்வெட்டுகளை இந்த கோயில்ல கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கல்வெட்டுகள்ல தான் சிவபெருமான் முதல் முதல்ல மாசிலாமணிநாதர்னுங்கிற பெயர்ல அழைக்கப்பட்டிருந்ததா சொல்லப்பட்டிருந்தது. அதனாலதான் அந்த இடம் சடங்கன்பாடின்னு அழைக்கப்பட்டது. டச்சுக்காரர்களின் ஆட்சியில அவர்களால சடங்கன்பாடின்னு உச்சரிக்க ரொம்பவே சிரமப்பட்டதுனால டிரான்குபார்னு பெயரிட்டனர். காலை நில மாற்றத்தாலும் கடல் மட்ட உயர்வாலும் இந்த கோயில் ரொம்பவே சிதிலம் அடைஞ்சிடுச்சு. கருவறையும் துணை கோயிலும் மட்டுமே இருந்துச்சு. 2013ஆம் ஆண்டு புதிய கோயில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகமும் நடத்தப்பட்டது. பழைய கோயிலுக்கு எதிரிலேயே இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. கோயில் கிழக்கு பக்கம் நோக்கி இருந்தாலும் நுழைவு வாயில் தெற்கு பக்கமா இருக்கும். கருவறை சன்னதி, அர்த்த மண்டபம், முகமண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. மூலஸ்தான தெய்வம் மாசிலாமணிநாதர். அவர் கருவறையில லிங்க வடிவில் வீற்றிருக்கிறார். தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவ மற்றும் பிரம்மா ஆகியோர் கருவறை சுவரை சுற்றியும் அமைஞ்சிருக்காங்க. பழைய கோயில் கடலுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிறதுனால கோயிலை சுற்றிலும் கடல் மட்டம் உயராம இருக்க பாறைகளால அடுக்கப்பட்டுள்ளது. அதையும் மீறி அதிக அலைகள் வரும்போது கோயிலை தொட்டு தான் செல்கிறது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வேற ஒரு தகவலோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.